ஆறுமுக நாவலர். ஆறுமுக நாவலர் யாழ்ப்பாணம் நல்லூர் என்னும் ஊரில் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மார்கழி மாதம் பதினெட்டாம் திகதி பிறந்தார். இவரின் தந்தையின் பெயர் கந்தப்பிள்ளை, தாயார் சிவகாமி அம்மையார். நாவலரின் இயற்பெயர் ஆறுமுகப்பிள்ளை. நாவலருக்கு நான்கு மூத்த சகோதரர்களும் மூன்று மூத்த சகோதரிகளும் இருந்தனர். சகோதரர்கள் நால்வரும் அரசாங்க உத்தியோகத்தர்களாக இருந்தார்கள். ஐந்து வயதில் நல்லூர் சுப்பிரமணிய உபாத்தியாயரிடம் நீதி நூல்களையும் தமிழையும் கற்க ஆரம்பித்தார். ஒன்பதாவது வயதில் தந்தையை இழந்ததனால் மூத்த தமையனால் முதலில் சரவணமுத்து புலவரிடமும் பின்னர் அவரது குருவாகிய சேனாதிராச முதலியாரிடமும் உயர்கல்வி கற்க அனுப்பப்பட்டார். பன்னிரண்டாவது வயதிலேயே தமிழ், சமஸ்கிருதம் ஆகிய மொழிகளை கற்று புலமை பெற்றார். இதனால் தமிழ், சைவ சமயம் இரண்டும் வளர பணிபுரிந்தார். யாழ்ப்பாணத்தில் அக்காலத்திலிருந்த முன்னணி பாடசாலையான வெஸ்லியன் ஆங்கில பாடசாலையில் ஆங்கிலம் கற்று திறமை பெற்றார். இப்பாடசாலை இன்று யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி என்று அழைக்கப்படுகிறது. ஆறுமுகம் தனது பத்தொன்பதாவது வயதில் இப்பாடசாலையில் ஆசிரியராக பணியேற்றார். அங்கு நிறுவனராகவும் அதிபராகவும் இருந்த பெர்சிவல் என்ற பாதிரியாருக்கு கிறிஸ்தவ புனித நூலை தமிழில் மொழிபெயர்க்கும் வேலைக்கு உதவியாக இருந்தார். இலங்கையும் இந்தியாவும் ஐரோப்பிய ஆட்சியின் கீழ் இருந்தபோது சைவமும் தமிழும் பெரும் ஆபத்துக்களை எதிர்நோக்க வேண்டியிருந்தது. இலங்கைக்கு வணிக நோக்கோடு வந்த அந்நிய ஆட்சியாளர்கள் தமது அரசியல் ஆதிக்கத்தை ஏற்படுத்தவும் தமது சமய கொள்கையை பரப்பவும் முயன்றனர். அதற்காக கல்வி வழி பிரச்சாரம் செய்தனர். அதில் கவரப்பட்ட மக்கள் தங்களுடைய சமய கலாச்சார வழிகளை மறந்து வாழத் தொடங்கினர். இந்த நிலையில் சைவத்தையும் தமிழையும் மீட்டு எடுக்க வேண்டுமென்ற நோக்கத்துடன் உழைத்தவர்தான் ஆறுமுக நாவலர். கிறிஸ்தவ பாதிரிகளின் கல்விக் கொள்கையில் கிறிஸ்தவத்திற்கும் கல்விக்கும் இருந்த தொடர்பைப் போலவே சைவத்தையும் கல்வியையும் இணைக்க வேண்டும் என்று ஆறுமுக நாவலர் முயற்சி செய்தார். இதுவே அவருடைய வாழ்வின் முக்கிய நோக்கமாக இருந்தது. சைவ தமிழ் பண்பாட்டுக்கு இசைவான கல்வி, சைவ சமய வளர்ச்சி, தமிழ் வளர்ச்சி ஆகிய நோக்கங்களுக்காக பணிபுரியத் தொடங்கினார்.
ஆறுமுகம் சைவ சமயம் வளரும் பொருட்டு வண்ணார்பண்ணை வைத்தீஸ்வரர் கோயிலில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பிரசங்கம் செய்தார். இப்பிரசங்கங்களின் விளைவாக பெரும் சமய விழிப்புணர்வு மக்களிடையே ஏற்பட்டது. வண்ணார்பண்ணையில் சைவப்பிரகாச வித்யாசாலை என்ற பெயரில் ஒரு சைவ பாடசாலையை ஆரம்பித்து சமய வளர்ச்சிக்கு தமது முழு நேரத்தையும் செலவிடத் தொடங்கினார். ஆறுமுக நாவலர் ஏட்டுச் சுவடிகளைக் கண்டறிந்து நூல்களை பதிப்பிக்கும் பணியில் ஈடுபட்டார். தமிழ் நூல்களை முதன்முறையாக செம்மையான வகையில் பதி பதிப்பித்தார். தமிழ் உரைநடை செவ்விய முறையில் வளர்வதற்கு உறுதுணையாய் நின்றவர் இவர். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பதில் இந்தியாவின் திருவாவடுதுறையில் சைவ பிரசங்கம் செய்தபோது அவரது புலமையைக் கண்ட அறிஞர்கள் நாவலர் என்ற பட்டத்தை கொடுத்தனர். சென்னையில் சில காலமிருந்து சூடாமணி நிகண்டையும் சௌந்தரியலகரி உரையையும் அச்சிற் பதித்த பின் ஓர் அச்சியந்திரத்துடன் யாழ்ப்பாணம் திரும்பினார். சைவப் பிள்ளைகளுக்கு பாட நூல்கள் அச்சிடுவதற்காக தமது இல்லத்தில் வித்யானுபாலன் இயந்திரசாலை என்னும் பெயரில் ஒரு அச்சுக்கூடம் நிறுவினார். பாலபாடம், ஆத்திசூடி, கொன்றைவேந்தன் உரை, சிவாலய தரிசன விதி, சைவ சமய சாரம், கொலை மறுத்தல், நன்னூல் விருத்தியுரை, திருமுருகாற்றுப்படையுரை போன்ற பாட நூல்களை அச்சிட்டார். திருத்தொண்டர் பெரிய புராணத்தை வசன நடையில் எழுதி அச்சிட்டார். ஞானக்கும்மி, ஜேசுமத பரிகாரம், வஜ்ரதண்டம் ஆகிய நூல்களை வெளியிட்டார். ஆறுமுக நாவலரின் சேவை இலங்கையில் மட்டுமன்றி இந்தியாவின் தமிழ்நாட்டிலும் பரவியது. சென்னையில் திருவாசகம், திருக்கோவையார் நூல்களை வெளியிட்டார். அங்கு ஓர் அச்சகம் நிறுவி பல நூல்களை அச்சிட்டார். சென்னை திருவாவடுதுறை, திருநாகைக்கோராணம் ஆகிய இடங்களில் தங்கி சைவ பிரசங்கங்கள் செய்தபின் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டில் யாழ்ப்பாணம் திரும்பினார். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூன்றில் மீண்டும் தமிழகம் சென்றார். அங்கு இராமநாதபுரத்தில் பிரசங்கம் செய்தார். அங்கிருந்து மதுரை சென்று மீனாட்சியம்மனை தரிசித்த பின் பிரசங்கம் செய்தார். அங்கு மீனாட்சியம்மனுக்கு அணிவித்த பரிவட்டமும் பூமாலையும் நாவலருக்கு அணிவிக்கப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட்டார்.
திருவண்ணாமலை ஆதீனத்தில் நாவலர் செய்த பிரசங்கத்தைக் கேட்டவர்கள் அவரை கௌரவிக்க எண்ணி பல்லக்கில் ஏற்றி தம்பிரான்கள் ஓதுவார்கள் சூழ்ந்து வர சகல விருதுகள் மங்கள வாத்தியங்களுடன் பட்டணப் பிரவேசம் செய்வித்தார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலில் சிதம்பரம் சைவ பிரகாச வித்தியாசாலையை நிறுவினார். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறில் சென்னைக்கு திரும்பி சைவ பிரசங்கங்கள் செய்வதிலும் நூல்கள் அச்சிட்டு வெளியிடுவதிலும் ஈடுபட்டார். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதில் ஆறுமுக நாவலர் யாழ்ப்பாணம் திரும்பினார். கோப்பாயில் ஒரு வித்தியாசாலையை நிறுவி தமது செலவில் நடத்தினார். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்றில் வண்ணார் பண்ணையில் ஜோன் கில்னர் என்பவர் நடத்திய ஆங்கில பாடசாலையில் சைவ மாணவர்கள் விபூதி அணிந்து சென்றமைக்காக பாடசாலையில் இருந்து வெளியேற்றப்பட்டனர். அப்பிள்ளைகளின் நன்மை கருதி நாவலர் சைவ ஆங்கில பாடசாலையொன்றை வண்ணார் பண்ணையில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டில் நிறுவி நடத்தினார். நிதி வசதியின்மையால் இப்பாடசாலை நான்கு ஆண்டுகளே நடைபெற்றது. ஆறுமுக நாவலர் யாழ்ப்பாணத்துச் சைவ சமயத்துக்குச் செய்த சேவைகள் அளப்பரியன. அந்த வகையில் தாம் அதுவரை பெற்ற அனுபவங்களையும் அறிந்த உண்மைகளையும் ஒன்றாகத் திரட்டி யாழ்ப்பாணத்துச் சமய நிலை என்ற நூலை வெளியிட்டார். பின்னர் வந்த காலங்களில் நன்னூல் விருத்தியுரை, நைடத உரை, திருவிளையாடற் புராணம், நன்னூற் காண்டிகையுரை, சிவபூசை விதி, குருசிஷ்ய கிரமம், பூசைக்கு இடமமைக்கும் விதி, சிரார்த்த விதி, தர்ப்பண விதி, போசன விதி, தமிழ் அகராதி, தமிழ் சமஸ்கிருத அகராதி, தமிழ் ஆங்கில அகராதி முதலிய நூல்களை எழுதுவதிலும் பிரசங்கங்கள் செய்வதிலும் நாவலர் ஈடுபட்டார். சைவ சமய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் வகையில் சமய பிரசங்கங்கள் நிகழ்த்திய நாவலர் சமூக நோக்கில் பிற்போக்குவாதியாகவே இருந்தார் என்று கூறலாம். சாதி பாகுபாடுகளையும் வர்ணாசிரம தர்மத்தையும் வலியுறுத்தும் கருத்துக்களையும் கூறினார். தாழ்ந்த சாதியினரிடத்தில் போசனம் பண்ணல் ஆகாது போன்ற தீண்டாமை கருத்துக்களை தனது முதலாம் சைவ வினாவிடை என்ற நூலில் வலியுறுத்தியுள்ளதால் பலத்த விமர்சனத்துக்கு உள்ளாகியுள்ளார். நாவலரின் கடைசி பிரசங்கம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் வண்ணார்பண்ணை சைவப்பிரகாச வித்தியாசாலையில் இடம்பெற்றது.
அதன்பின் அவர் மிகவும் நோய்வாய்ப்பட்டார். இதனால் குளிக்க முடியாதிருந்ததால் நாவலர் செய்து வந்த நித்திய பூசையை வேதாரண்யத்தைச் சேர்ந்த சிவாச்சாரியர் ஒருவர் செய்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு கார்த்திகை மாதம் இருபத்தி ஓராம் திகதி சுற்றி நின்று அனைவரும் தேவாரம் முதலிய அருட்பாக்களை பாட கங்கா தீர்த்தம் உட்கொண்டு கைகளை சிரசின் மீது குவித்த வண்ணம் ஆறுமுக நாவலர் இறையடி சேர்ந்தார். இவரது மறைவு சைவ சமயத்திற்கு ஒரு இழப்பாகவே அமைந்தது. தொடர்ந்து வந்த காலங்களில் நாவலரை நினைவு கூறும் வகையில் சில விடயங்கள் மக்களால் அமைக்கப்பட்டன. அந்த வகையில் நல்லூர் கந்தசுவாமி கோவில் அருகில் நாவலர் மணிமண்டபம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. ஆறுமுக நாவலரின் நினைவாக இலங்கை அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டில் நினைவு அஞ்சல் தலை ஒன்றை வெளியிட்டது. சென்னை தாம்பரத்தை அடுத்த மண்ணிவாக்கம் ஸ்ரீ நடேசன் வித்யாசாலை மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நாவலர் நினைவை போற்றும் வண்ணம் யாழ்ப்பாணம் நல்லூர் தவத்திரு ஆறுமுக நாவலர் கலையரங்கம் அமைக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான விடயங்கள் நாவலரின் மகத்துவத்தை உலகிற்கு இன்றும் எடுத்துக் காட்டுகின்றன.